தூங்கும் தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம், சூழும் பகைவரை இவனின்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி தமிழ் கொண்டு தாக்குவோம் என்ற புரட்சி கவிஞன் பாவேந்தன் வரிகளுக்கு இணங்க இப்பொழுது பறை இசை முழங்க வருகிறார்கள் எங்கள் கலைக்காவிரி நுண்கலை கல்லூரி மாணவர்கள். போடுங்கப்பா. போடுங்க. அங்குசம் எங்க அங்குசம், மக்களின் கையில் அங்குசம், அங்குசம் நம்ம அங்குசம், மக்களுக்கு வழங்கும் அங்குசம். யாவரும் கேளீர், ஹே ஹே, யாவரும் கேளீர், போடு, யாவரும் கேளீர். தமிழியல் பொது மேடை, ஹே, யாவரும் கேளீர். மக்களுக்கான கலை இலக்கிய மேடை தருகிறது, யாவரும் கேளீர், ஹே ஹே, யாவரும் கேளீர். அங்குசம் நம்ம அங்குசம், அங்குசம் நம்ம அங்குசம், மக்களுக்கு நம்ம அங்குசம், மக்களின் கையில் அங்குசம், ஏ அங்குசம் நம்ம அங்குசம். ஓராண்டு நிறைவு ஆண்டு விழா நடத்துது, ஹே ஓராண்டு நிறைவு அங்குசம் நடத்துது, அங்குசம் நம்ம அங்குசம், ஹே மக்களுக்கு நமக்கு அங்குசம், ஹே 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 ஹே. நன்றி நன்றி. இப்பொழுது வள்ளுவம், வள்ளுவம் நம்முடைய மறை, வள்ளுவத்தை பற்றி ஒரு அருமையான பாடலோடு இந்த பறை இசை நிறைவடைகிறது. வாங்க தம்பி ஆகாஷ், பலத்த கரவொலி கொடுங்க. தம்பி நவீன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
உலகாலும் வள்ளுவமே உயிர் வாழும் வள்ளுவமே, உலகாலும் வள்ளுவமே உயிர் வாழும் வள்ளுவமே, ஈரடியில் பாய்ந்து வரும் முத்தமிழின் உயிர் மூச்சே, ஈரடியில் பாய்ந்து வரும் இணையில்லா முப்பாலே. உலகாலும் வள்ளுவமே உயிர் வாழும் வள்ளுவமே, ஈரடியில் பாய்ந்து வரும் இணையில்லா முப்பாலே, ஈரடியில் பாய்ந்து வரும் முத்தமிழின் உயிர் மூச்சே. உன்னை பெற்றதனாலே பெருமை பெற்றோம், முப்பால்களினால் வளமை கண்டோம். உன்னை பெற்றதனாலே பெருமை பெற்றோம், முப்பால்களினால் வளமை கண்டோம். அகரம் முதல் நகரம் வரை அகிலத்தை அளந்தவளே, உலகின் மக்கள் கைத்தொழுகின்ற தனித்தாலும் பெருந்தாயே, உலகின் மக்கள் கைத்தொழுகின்ற தனித்தாலும் பெருந்தாயே. உலகாலும் வள்ளுவமே உயிர் வாழும் வள்ளுவமே, உலகாலும் வள்ளுவமே உயிர் வாழும் வள்ளுவமே, ஈரடியில் பாய்ந்து வரும் இணையில்லா முப்பாலே, ஈரடியில் பாய்ந்து வரும் முத்தமிழின் உயிர் மூச்சே. சத்தான அருமருந்தே என் தமிழுக்கே முதல் விருந்தே, சமூகத்தின் கசடுகளை நீக்க வந்த அரும்பாலே, சமூகத்தின் கசடுகளை நீக்க வந்த அரும்பாலே, மன்னருக்கும் மக்களுக்கும் மகிழ்ச்சி ரொம்ப தந்தவளே, பிறவிக்கும் துறவிக்கும் இருகண்ணாய் அமைந்தவளே. உலகாலும் வள்ளுவமே உயிர் வாழும் வள்ளுவமே, உலகாலும் வள்ளுவமே உயிர் வாழும் வள்ளுவமே, ஈரடியில் பாய்ந்து வரும் இணையில்லா முப்பாலே, ஈரடியில் பாய்ந்து வரும் முத்தமிழின் உயிர் மூச்சே, இணையில்லா முப்பாலே, முத்தமிழின் உயிர் மூச்சே, இணையில்லா முப்பாலே, முத்தமிழின் உயிர் மூச்சே. நன்றி நன்றி.
நன்றி நன்றி. பலத்த கரவொலி எழுப்பி உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. இந்த பாடல் வந்து மணப்பாறை ஜம்பூரி மாநாட்டில் மிகச்சிறப்பாக கொண்டாடப்பட்ட பாட்டு. இந்த பாட்டை IAS அதிகாரிகளெல்லாம் கேட்டுட்டு இவனிடம் கற்றுக்கொண்டார்கள் இந்த உலகாலும் வள்ளுவமே பாடலை. இந்த தம்பி ரெண்டு பேரும் வாங்க. இந்த பாடலை இயற்றியது அடியேன் தான் என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற ஒரு 100 பாடல்கள் எங்களிடம் இருக்கு. நீங்கள் எந்த துறையை தொட்டாலும் அந்த துறைக்கு ஒரு 10 பாட்டு வச்சிருக்கோம். மக்களுக்காகவும் வச்சிருக்கோம், செவ்வியலாகவும் வச்சிருக்கோம். இப்படி அன்பு தம்பி ஆகாஷ் அவர்களுக்கு நம்முடைய தோழர் மூத்த ஊடகவியலாளர் கோவில் லெனின் அவர்கள் பயனாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். இந்த ஆண்டு குமரியில் எழுந்து நிற்கிற வள்ளுவனுக்கு வெள்ளி விழா ஆண்டு மறந்துவிட வேண்டாம்.